வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது தேர்தல் சூடு பிடித்திருக்கிறது. குறிப்பாக தெற்கு அரசியல் இன்று வடக்கே நோக்கி நகர்ந்திருக்கிறது. தெற்கு வடக்கென இரண்டு பெரும் பிரிவுகளாக இதுவரை இருந்திருக்கக்கூடிய அரசியலானது அனுர அரசாங்கத்தோடு அல்லது நாடு அனுரவோடு என்கின்ற அந்த குரலோடு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக பெரும்பான்மை கட்சிக்கு வாக்களித்திருந்தோம். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களித்திருந்தோம். பின்னர் அவரை ஏதாவது ஒரு விடயம் செய்து பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றியோ அல்லது பெரும்பான்மை பலத்தை கொண்டோ அவரை இந்த அரசாங்கம் ஜனாதிபதி என்கின்ற பதவியிலிருந்து நீக்கிவிடும் என்கின்ற அச்சத்திலே மக்கள் பாராளுமன்றத்தையும் ஜேவிபிக்கு கொடுத்திருந்தார்கள். இதுவே மக்களினுடைய அதிகமான மக்களினுடைய கருத்தாக அமைகிறது. பாராளுமன்றம் கொடுக்கப்பட்டது, ஜனாதிபதி என்கின்ற மிக பெரும் ஆசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை தாண்டி உள்ளூராட்சி சபையென வருகின்ற போது அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கலாமா இல்லையா என்கின்ற ஒரு நிலைப்பாடு இப்போது இருக்கிறது. அனுர அரசாங்கம் தான் சொன்னதை செய்ததா அல்லது தேர்தல்களை சரியான முறையிலே நடத்துகிறதா என்கின்ற விமர்சனங்கள் மாறி மாறி பதிவு செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக மன்னாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்திலே அவர் தவறு செய்துவிட்டதாக சுமந்திரன் அவர்களும், வடக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே செய்த தேர்தல் பரப்புரையின் போது குற்றம் செய்ததாக கஜேந்திரகுமார் அவர்களும் இப்பொழுது அதிகமாக பேசுகிறார்கள். இதே போல பல இடங்களிலே இவ்வாறு பேசப்படுகிறது. நாடு பாராளுமன்றம் என வரும்போது மக்கள் ஒருவாறு சிந்திப்பதும், உள்ளூராட்சி என வருகின்ற போது வேறுவாறு சிந்திப்பதும் இது ஒரு உண்மையான கதையாக தொடர் கதையாக இருக்கிறது. ஆனால் உள்ளூராட்சி சபை என்பது மிக முக்கியமான விடயம். இதனை மத்திக்கு கொடுக்கலாமா என்கின்ற கேள்விகளும் இருக்கிறது மக்கள் மத்தியில். எனவே இவை சார்ந்தே இன்றைய பத்திரிகைகளிலும் பல செய்திகளை பார்க்க முடிகிறது. வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்க முடியாதெனில் தனி நாட்டை தரும் முடிவை எடுக்குமாறு ஜனாதிபதிக்கு ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய தினம் முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் பல முக்கியமான செய்திகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஜேவிபியினுடைய முகம்தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பதிலிலே இருக்கிறதே தவிர தேசிய மக்கள் சக்தியின் கருத்து அல்ல என்கின்ற ரீதியிலே சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அண்மையிலே மோடி அவர்கள் வந்து சென்றிருக்கிறார். இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்து சென்றிருக்கிறார். அவர் வந்து சென்றதை தொடர்ந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே இட நடைபெறக்கூடிய சில விடயங்களிலே அவர் அதிருப்தி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அது என்ன விடயம் என்பதை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல திஸ்ஸ விகாரை தொடர்பிலே ஜனாதிபதி அனுரவின் கருத்துக்கள் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் தான் இனவாதம் என பேசியிருக்கிறார் கஜேந்திரகுமார் எம்பி. அதாவது தையிட்டி திஸ்ஸ விகாரியை வைத்து ஜனாதிபதி வெளிப்படுத்தியுள்ள கருத்து தான் இனவாதமாக அமைந்துள்ளது. இனவாத பிக்குகுமாரை காப்பாற்றுவதற்காகவே அவர் எங்களை இனவாதி என குறிப்பிட்டிருக்கிறார் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். அவர் அவ்வாறு என்ன கருத்தை தெரிவித்தார் என்பதை நேற்றைய பத்திரிகை கண்ணோட்டத்திலே நீங்கள் பார்த்துவிட முடியும். குறிப்பாக அவர் தெரிவித்து தெரிவித்திருந்தார், திஸ்ஸ விகாரை பிரச்சனையானது ஒரு சிறிய பிரச்சனை, அதை மிக இலவாக தீர்த்து விடலாம். ஆனால் வடக்கில் இருக்கிற அரசியல்வாதிகளும் தெற்கில் இருக்கிற அரசியல்வாதிகளும் திஸ்ஸ விகாரையை வைத்து அரசியல் செய்வதை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அதற்கே இவ்வாறு பதில் வழங்கப்பட்டிருக்கிறது. டெங்கினுடைய தாக்கம் பதினான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு என சொல்லப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. நாட்டிலே இதுவரை பதினான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு பேர் டெங்கு தொற்றுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கவனக்குறைவால் டிப்பர் சில்லுக்குள் அகப்பட்டு பச்சிளம் குழந்தை உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோக சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அம்பாள் குளத்திலே இந்த விடயம் பதிவாகி இருக்கிறது. கிளிநொச்சி அம்பாள் குளம் பகுதியிலே தந்தை செலுத்திய டிப்பர் சிக்குக்குள்ளே சில்லுக்குள்ளே சிக்குண்டே அந்த குழந்தை உயிரிழந்திருக்கிறது. குறிப்பாக இந்த விடயம் அந்த தந்தையை இந்த வாழ்நாள் முழுவதுமே உறுத்த போகிறது. அதுதான் மிக பெரும் சோகம். இதிலே இவ்வாறு கவனயீனமாக நடை நடைபெறக்கூடாது, இந்த விடயங்கள் குறித்து அவதானமாக இருக்க வேண்டும் என்பது தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்துகிற விடயம். கடந்த வாரமும் இவ்வாறான ஒரு சம்பவம் பதிவானதை நாங்கள் நினைவூட்டிக் கொள்ளலாம். அன்னை பூவதியை அஞ்சலிக்க மட்டக்களப்பிலே தடை உத்தரவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே அன்னை பூவதி அவர்கள் எவ்வாறு உண்ணா நோ விரதம் இருந்தார், அதற்கு யார் அவரை அவ்வாறு செய்வதற்கு தூண்டினார்கள் என்கிற விடயம் பேசப்பட்டிருந்தது. பின்னர் அவருக்கான அஞ்சலி நிகழ்விலே அரசியல் மயப்படுத்தப்படுகின்ற விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். பின்னர் இதுவரை கடந்த வருடம் இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்னை பூவதியினுடைய நினைவேந்தல் நிகழ்விலே இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயம் தொடர்பாக இதுவரை வழக்குகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. வவுனியா வேலங்குளம் பகுதியிலே காட்டு யானைகள் தொடர் அட்டூழியம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே மீண்டும் எலி காய்ச்சல் அபாயம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளையானின் சாரதி சிஐடியால் கைதாகி இருக்கிறார். அது குறித்தும் செய்திகளிலே பார்க்க முடிகிறது. இந்தியாவுக்கு பாலம் பின்வாங்கியது இலங்கை, கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஈஸ்டர் தாக்குதலிலே இறந்தோர் வேத சாட்சிகள், வத்திகான் வழங்கியது அங்கீகாரம், நாளை மறுதினம் இது வெளியாகும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ சமயத்தை பொறுத்தவரையிலே புனிதர்கள், வேத சாட்சிகள் என பல தரப்பட்டவர்கள் அங்கே வகைப்படுத்தப்படுவார்கள். அது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வைத்துக்கொண்டும் அவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய இன்னல்களை வைத்துக்கொண்டும் அவர்கள் இறுதி வரை ஆன்மீகத்தில் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை வைத்துக்கொண்டும் அந்த விடயங்கள் வழங்கப்படும். இங்கே ஈஸ்டர் தாக்குதலிலே அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பதுக்கு அதிகமானவர்கள் உயிரிழந்ததும் பின்னர் அங்க இனமுற்ற விடயங்களும் நாங்கள் ஞாபகத்திலேயே வைத்திருக்கக்கூடிய விடயம். ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் வேத சாட்சிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதே நேரத்திலே பிள்ளையான் என்பவர் தேசிய நாயகன் அல்ல, அது மிகைப்படுத்தப்பட்ட கருத்து பொதுஜன பெரமுன தெரிவித்திருக்கிறது. பொதுஜன பெரமுனவில் இருக்கக்கூடிய சரத் வீரசேகர் அவர்கள், அவர் தமிழ் மக்களை எதிரிகளாகவே பார்க்கக்கூடியவர். அவர் இவ்வாறான கருத்துக்களை பதிவது வழமையானது. குறிப்பாக அவர்கள் அனைவரையும் பயன்படுத்திக் கொள்வார்கள், ஆனால் அவர்களை நாயகர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வழமையான விடயம். அதிலே சரத் வீரசேகரவுக்கு கமன்பில தெரிவித்திருக்கக்கூடிய தேசிய நாயகன், பிள்ளையானை தேசிய நாயகன் என சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் கமன்பில சொல்லியிருந்தார். அதனை சரத் வீரசேகரவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுதான் உண்மையான விடயம். எனவே அரசோடு நிற்கக்கூடிய அல்லது பொதுஜன பெரமுன சார்ந்த அல்லது தமிழ் மக்களை எதிராக நினைக்கக்கூடிய கட்சிகளோடு நிற்பவர்களுக்கு இறுதியில் நடக்கப் போவது இதுதான் என்பது வெளிப்படையான உண்மை. காரணம், வரலாறு அதனை சொல்லி நிற்கிறது. சரியாக அனைவரும் பயன்படு பிள்ளையான் சொல்லி அழுததும் அதுதான், என்னை பயன்படுத்தி விட்டு கை கழுவி விட்டார்கள் என்றே பிள்ளையான் சொல்லி அழுதிருக்கிறார். எனவே இதுவே உண்மையான விடயம். எனவே இனத்துக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள், அதற்காக ஆயுதம் ஏந்துவதில்லை கருத்து, இனத்தை காட்டி கொடுப்பதும் இனத்தினுடைய தன்மானத்தை சீண்டும் வகையிலே நடை நடப்பதும் சில சில சலுகைகளுக்காக சோரம் போவதும் அவ்வாறு போகக்கூடியவர்களுக்கு இறுதியில் எஞ்சுவது என்ன என்கின்ற விடயங்கள் தங்களுடைய வரலாறு இதுவரை சொல்லி வந்திருக்கக்கூடிய விடயம். இந்த நிலையில் முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். அன்னை பூவதியை நினைவேந்தலால் பூகம் வந்துடு பூ பூகம்பம் வந்துடும் என்று பயப்படியினம் என்று முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். இது இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தியாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே பிள்ளையான் கருணாவால் எந்த பயனுமில்லை சரத் பொன்சேகா கூறுகிறார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பான தகவல்களை கருணாமா நமக்கு வழங்கவில்லை. அதே போல கருணா, பிள்ளையான் ஆகியோர் உலகு உளவு தகவல்களையும் வழங்கவில்லை என்று இறுதிக்கட்ட போரின் போது இராணுவ தளபதியாக செயற்பட்ட ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். எனவே அவ பிள்ளையான் தெரிவித்திருக்கிறார், தன்னால் தான் தான் வழங்கிய தகவல்கள் அல்லது தான் அரசுக்கு உதவியதால் தான் இந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது என்று பிள்ளையான் கமன்பில் ஆகியோர் தெரிவிக்கக்கூடிய நேரத்திலே சரத் பொன்சேகா இவ்வாறு கருத்து பதிவு செய்திருக்கிறார். புலிகளை திருப்திப்படுத்தவே பிள்ளையானுக்கு தண்டனை உதய கமன்பில கண்டுபிடிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த கால குற்றங்களின் பின்னணியிலே அரசியல் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் பதிவாகி இருக்கிறது. பிரதமருடைய கூட்டத்திலே தேர்தல் விதிமீறல், ஆணைக்குழு விசாரணைக்கு பாதுகாப்பு தரப்பு இடையூறு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது மனக்கவலை அடைந்த மோடி சேது அணை திட்டத்துக்கு உடன்படாத அனுர அரசு அம்பலப்படுத்தியது கொழும்பு ஊடகம் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான தரைவழி பாதையான சேது அணை திட்டத்துக்கு இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. இதனால் பேச்சுவார்த்தைகளிலே தொடர்ந்து பின்னடைவு ஏற்பட்டுள்ளதோடு இது குறித்து பிரதமர் மோடி மனக்கவலை ஒன்று கொண்டுள்ளதாகவும் கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது.
இலங்கை இந்திய ஒப்பந்தம் இடம்பெற்றது எத்தனையாம் ஆண்டு என்று எல்லோருக்குமே தெரியும். அன்று முதல் இன்று வரை இந்தியா ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்திலே இந்தியா தமிழ் மக்களையும் ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறது. இலங்கை அரசிடம் இந்தியா ஏமாறு, இந்தியாவிடம் தமிழ் மக்கள் ஏமாறுவார்கள். இதுவே எங்களுடைய நிலைப்பாடும் அரசியலுமாக தொடர்கதையாக இருக்கிறது. ஜனாதிபதி என்பதை மறந்து மன்னாரிலும் கட்சி தலைவராக கட்சித்த அனுர தேர்தல் ஆணைக்குழு விசாரணை. போலீஸ் நிலையம் சென்ற இளைஞனை சடலமாக மீட்பு உறவினர்கள் வாக்குமூலம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனை வவுனியா உளுக்குளம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதிவு செய்ய செய்து சென்ற இளைஞனை இரத்தக்கரைகளோடு சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகையிலே நாங்கள் பார்த்திருந்தோம், அந்த இளைஞன் இரத்தக்கரைகளோடு உயிரிழந்த விடயம் தொடர்பாக விரிவாக பார்த்திருந்தோம். சிஐடியில் ஆஜராக உள்ள பிள்ளையானின் சகா அமைச்சர் விஜயபால தெரிவித்திருக்கிறார். டிப்பரில் நசியுண்டு பாலகன் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஜனாதிபதியின் மன்னார் பரப்புரை அப்பட்டமான தேர்தல் விதிமீறல் சுமந்திரன் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார். எம்மை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை கைவிடுவோம் சத்தியம் செய்கிறார் அமைச்சர் பிமல் என சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னதாக ஜனாதிபதியும் சத்தியம் செய்திருக்கிறார். காதலன் இறந்த சோகம், உயிர் துறந்த காதலி. தனது காதலன் உயிரிழந்த செய்தியை கேட்டறிந்த சில மணி நேரத்துக்குள்ளே காதலியும் உயிர் துறந்த நிகழ்ச்சி சம்பவம் கொடிகாமம் மிருசுவில் பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. இதனை நிகழ்ச்சி சம்பவம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது உறவுகளுக்கு இடையிலான மதிப்பை காட்டுகின்ற போதிலும் உயிருக்கான மதிப்பை சற்று குறைத்தே காட்டுகிறது. இந்த துயர சம்பவம் தொடர்பிலே மேலும் பல விடயங்கள் தெரிய வந்திருக்கிறது. நேற்று முன்தினம் ஆஹ் வியாழக்கிழமை வரணி சிட்டிபுரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றிலே சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞன், அதாவது ச நண்பர்களோடு நீ நீராடச் சென்ற கொடிகாமம் தவசுகுளம் பகுதியைச் சேர்ந்த சிவராசு சிலுஷன், அவருக்கு வயது இருபத்து மூன்று. இந்த இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் உயிரிழந்த செய்தியை அறிந்த அவரது காதலியான கொடிகாமம் மிருசுவில் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய ஜுவதி அவருடைய பிரிவை தாங்காது தனது உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவ்வாறான செய்திகள் எந்த அளவுக்கு எங்களுடைய பிரதேசத்தினுடைய தன்மைகளை தற்போது இருக்கிற தன்மைகளை காட்டுகிறது என்பதே சோக கதையாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த உறவுக்கு மதிப்பு கொடுக்கத்தான் வேண்டும். அவருடைய இழப்பு அவரால் தாங்க முடியாமல் தான் இருக்கும். அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அவர்களுடைய வயதும் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் இப்பொழுது வித்தியாசமாக இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் மக்களை நம்ப வைத்து கழுத்தறுக்கிறது அனுர அரசு, கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே உள்ளூராட்சி தேர்தல் மீதான மக்களின் ஆர்வம் குறைந்துவிட்டது பௌரல் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அரசியல்வாதிகளால் பாதுகாக்கப்பட்டனர், ஒழித்தே தீர்வோம் என்கிறார் பிரதமர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தலதா மாளிகையிலே ஜனாதிபதி வழிபாடு என்கின்ற விடயங்களும் புகைப்படங்களோடு கூடிய செய்திகளாக பார்க்க முடிகிறது. எலிக்காய்ச்சல் பரவுகின்ற அபாயம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க தயார் என ஹமாஸ் அறிவித்திருக்கிறது.
மனித நுகருக்கு ஒவ்வாத உணவுகள் மீட்கப்பட்டு அளிக்கப்பட்டிருக்கிறது. மாங்குளத்திலே ஒரு கடை, அதாவது உணவகம் ஒன்று மூடப்பட்டிருக்கிறது. அது குறித்தே அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது ஜேவிபியின் உண்மை முகம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் காட்டம் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தைட்டி தொடர்பான அனுரவின் கருத்து தேசிய மக்கள் சக்தியின் கருத்தில், அது ஜேவிபியின் கருத்து என சொல்லியிருக்கிறார். மக்களை அச்சுறுத்தி முயன்றால் ஜேவிபி ஏமாற்றம் அடைவார்கள், இனவாதத்தை மூடி மறைக்க தமிழ் தரப்புகள் மீது குற்றச்சாட்டு என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரபல சட்டத்தரணி வி டி சிவலிங்கம் காலமானார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கோட்டாவின் முகத்தை கண்டறிய இரண்டு வருடம் தேவைப்பட்டது, அனுரகுமாரவின் முகம் ஆறு மாதத்தில் வழி வெளுத்து விட்டது என்கின்ற விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதிவு செய்திருக்கிறார். காற்றாலை இடைநிறுத்தம் ஜனாதிபதி பச்சைப்பை மன்னாரிலே பொது அமைப்புகள் ஒன்றியம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அன்னை பூவதியின் நினைவேந்தல் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு போலீசார் அழைப்பாணை என்கின்ற விடயம். அனுரவுக்கு எதிராக முறைப்பாடு இருபத்தொன்றிலே கூடுகிறது தேர்தல் ஆணைக்குழு என்கின்ற விடயம். பெற்ற குழந்தை, அதாவது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி, டிப்பர் தொடர்பான விபத்து, பாலகன் உயிரிழந்த செய்தி. தேவாலயங்களிலே பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னை பூவதி நினைவேந்தல் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டபடி நாங்கள் பார்த்த செய்தி. அமெரிக்கா வரிகளால் இலங்கைக்கு ஆபத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தல் சட்டங்களை மீறுகின்ற ஜனாதிபதி ஐக்கிய மக்கள் சக்தி, இப்பொழுது அனைத்து கட்சிகளும் ஜனாதிபதிக்கு எதிராகவே நிற்கிறார்கள். காரணம், ஜனாதிபதி அனைவருக்கு எதிராகவும் ஒரு கட்டத்திலே செயற்பட ஆரம்பித்திருக்கக்கூடியவர். எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம், பொதுமக்களுக்கு வந்த எச்சரிக்கை என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தி. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்க முடியாதெனில் தனிநாட்டை தரும் முடிவை எடுங்கள், ஜனாதிபதி அனுரவுக்கு ஸ்ரீதரன் எம்பி பதில். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே உள்ளூராட்சி மன்றங்களிலே தமிழரசு கட்சி உட்பட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கும். இதனை அரசாங்கம் கூறுமாக இருந்தால் அல்லது இவ்வாறு மாற்று கட்சிகள் அரசமைக்கின்ற போது அவர்களுக்கு நிதி விடுவிக்க முடியாது என ஜனாதிபதி கூறுவராக இருந்தால் தனி நாட்டை கொடுக்குமாறு அவர் கோரியிருக்கிறார். இதே நேரத்திலே பிள்ளையானின் சாரதியும் கைதாகியிருக்கிறார். தமிழ் மக்களை நம்ப வைத்து கழுத்தறுக்க ஜேவிபி முயற்சி என கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ் மக்கள் இவ்வாறு நம்பி கழுத்தறுபடுவது இது புதிதல்ல. சுதந்திரம் கிடைத்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த காலம் முதல் இன்று வரை தமிழ் மக்கள் நம்பி ஏமாறுவது வழமையாக இருக்கிறது. இந்த தடவையும் ஏமாறுந்து பார்த்தால் என்ன என்று தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே வர இருக்கிற உள்ளூராட்சி சேவை தேர்தலானது சற்றே வித்தியாசமான தேர்தல். எனவே அதே அதிலே என்ன எவ்வாறான முடிவு வரும் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் மாற்று தெரிவாக தமிழர் தரப்பிலே யார் இருக்கிறார்கள் என்பதும் இப்பொழுது குழப்ப நிலையாகவே இருக்கிறது. எனவே தமிழர் தரப்பு சிதறி நிற்பதே அனைத்து பிரச்சனைக்கும் காரணம். ஜனாதிபதியின் கருத்தின் மூலம் மக்களை அச்சுறுத்துகிறார் என சித்தார்த்தன் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே சித்தார்த்தன், ஸ்ரீதரன், சுமந்திரன், கஜேந்திரகுமார் என்று பலரும் இப்பொழுது ஜனாதிபதியை குற்றம் சொல்கிறார்கள். வடக்கிலே அனைவருமே குற்றம் சொல்கிறார்கள் என்று சொல்லிவிடலாம். அதே நேரத்திலே தெற்கிலும் எதிர்கட்சி முதல் பெரமுன முதல் அனைவருமே ஜனாதிபதியை குறை சொல்வதை பார்க்க முடிகிறது. எனவே இது அரசியல். எனவே அரசியல் சாக்கடையிலே இவற்றை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் சரியான ஒரு தலைமை அல்லது சரியான ஒரு மக்கள் சேவகர்களை மக்கள் இனங்காணுகின்ற போது அவர்களுக்கான வாக்குகளை நிச்சயமாக அளிப்பார்கள் என்பதே கடந்த கால பதிவு அல்லது கடந்த கால படிப்பினையாக இருக்கிறது. எனவே இன்றைய பத்திரிகைகளோடு நாங்கள் இன்றைய செய்தியை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். பத்திரிகைகளை அடிப்படையாக வைத்து செய்திகளை தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. காரணம், இது ஒரு எங்களுடைய புதிய சேனலாக இருக்கிறது. எனவே இதனை பகிர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எனவே இவரை தந்து விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.